ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். தூய்மை நகரங்களுக்கான ஸ்வச் சர்வேக்ஷன் விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று வழங்கினார். பத்து லட்சம் பேருக்கு இலவசமாக செயற்கை நுண்ணறிவு பயிற்சி அளிக்கப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினின் விளம்பர அரசியலை மக்கள் ஒருபோதும் நம்பப்போவதில்லை என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். முற்றிலும் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட ஆகாஷ் பிரைம் ஏவுகணை லடாக்கில் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. Free style grand slam chess போட்டியில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா மற்றும் அர்ஜுன் எரிகைசி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். தூய்மை நகரங்களுக்கான ஸ்வச் சர்வேக்ஷன் விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று வழங்கினார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரங்களுக்கான பிரிவில் இந்தூர், சூரத், நவி மும்பை, விஜயவாடா நகரங்களுக்கு இந்த விருதுகளை அவர் வழங்கினார். இதேபோன்று பெருநகரங்கள், நடுத்தர நகரங்கள், சிறிய நகரங்கள், மிகச்சிறிய நகரங்கள் என்ற பிரிவுகளில் மொத்தம் எழுபத்தெட்டு விருதுகள் வழங்கப்பட்டன. கழிவுகளை குறைத்தல், மறுபயன்பாடு, மறுசுழற்சி அடிப்படையில் சுமார் மூவாயிரம் பேர் நாற்பத்தைந்து நாட்கள் மதிப்பீடு செய்து இந்த விருதுக்கான நகரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. நாட்டில் உள்ள பத்து லட்சம் பேருக்கு இலவசமாக செயற்கை நுண்ணறிவு பயிற்சி அளிக்கப்படும் என்று மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் டிஜிட்டல் இந்தியா இயக்கத்தின் பத்தாம் ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடும் வகையில் நடைபெற்ற பொது சேவை மைய தின விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்த பயிற்சியில் கிராம அளவிலான தொழில் முனைவோருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று கூறினார். டிஜிட்டல் இந்தியா இயக்கத்தின் பலன்களை நாட்டு மக்கள் அனைவருக்கும் கிடைக்கச் செய்வதில் கிராம அளவிலான தொழில் முனைவோரின் பங்களிப்பிற்கு அமைச்சர் பாராட்டு தெரிவித்தார். இதில் பொது சேவை மைய பணியாளர்களின் சாதனைகளும் மகத்தானது என்று அவர் குறிப்பிட்டார். நாட்டில் உள்ள தொன்னூறு சதவீத கிராமங்களில் பொது சேவை மையங்கள் செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இந்தியாவில் காய்கறி வியாபாரிகள் முதல் தேநீர் வியாபாரிகள் வரை யு பி ஐ பரிவர்த்தனைகளை மேற்கொள்வதன் மூலம் டிஜிட்டல் பரிவர்த்தனையில் இந்தியா முன்னணியில் இருப்பதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆதாயத்திற்காக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மேற்கொண்டு வரும் விளம்பர அரசியலை மக்கள் ஒருபோதும் நம்பப்போவதில்லை என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் பிஜேபி அஇஅதிமுக கூட்டணி அமைந்ததிலிருந்தே திரு மு க ஸ்டாலின் அச்சத்தில் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். திமுக ஆட்சி முடிவடைய உள்ள நிலையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரிலும் மற்றொரு விளம்பர அரசியலை முதலமைச்சர் நடத்தி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பிஜேபி எதிர்ப்பு என்ற பெயரில் கூட்டணி கட்சிகளை தக்க வைத்துக் கொள்ளும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்குலைந்து கொலை குற்றங்கள், பாலியல் அத்துமீறல்கள் மற்றும் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாகவும் டாக்டர் எல் முருகன் அந்த அறிக்கையில் கூறியுள்ளார்.
முற்றிலும் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட ஆகாஷ் பிரைம் ஏவுகணை லடாக்கில் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. லடாக்கின் கிழக்கு பகுதியில் தரைமட்டத்திலிருந்து பதினைந்தாயிரம் அடி உயரத்தில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. ராணுவத்தின் வான் பாதுகாப்பு பிரிவும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனமும் இணைந்து இரண்டு நாள்கள் இந்த சோதனையில் ஈடுபட்டன. சோதனை வெற்றிகரமாக அமைந்ததை அடுத்து ஆகாஷ் பிரைம் சாதனம் ஆகாஷ் வான் பாதுகாப்பு பிரிவின் மூன்றாவது மற்றும் நான்காவது படைப்பிரிவுகளில் சேர்க்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வகை ஏவுகணை நான்காயிரத்து ஐநூறு மீட்டர் உயரம் வரையிலும் இருபத்தைந்து முதல் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளையும் துல்லியமாக தாக்கக்கூடியதாகும். மோசமான வானிலை காரணமாக அமர்நாத் யாத்திரை இன்று தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. காஷ்மீரின் பஹல்காம் மற்றும் ஜம்முவின் பால்தல் ஆகிய பாதைகளிலும் கனமழை பெய்து வருவதால் யாத்திரை நிறுத்தப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். முன்னெச்சரிக்கையாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். அமர்நாத் யாத்திரை தொடங்கியதிலிருந்து கடந்த பதினான்கு நாட்களில் இதுவரை இரண்டரை லட்சத்திற்கும் அதிகமான யாத்ரீகர்கள் பனிலிங்கத்தை தரிசனம் செய்துள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். தென் அமெரிக்க நாடான பொலிவியாவுக்கு மூன்று லட்சம் டோஸ் தட்டம்மை மற்றும் ரூபெல்லா தடுப்பு மருந்துகளை இந்தியா அனுப்பியுள்ளது. வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இதனை தெரிவித்துள்ளார். பொலிவியாவில் உள்ள மக்களுக்கு உதவும் வகையில் இந்த மருந்துகள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. பங்களாதேஷின் மைமன்சிங் நகரில் உள்ள சத்யஜித் ரேயின் பூர்வீக இல்லத்தை இடிக்கும் முடிவை இந்தியாவின் வேண்டுகோளை ஏற்று நிறுத்தி வைப்பதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இந்திய திரையுலகின் முன்னோடி சத்யஜித் ரேயின் முன்னோர்கள் வசித்து வந்த இல்லம் வங்க கலாச்சாரத்தின் பிரதிபலிப்பாக திகழ்வதுடன் ஒரு பாரம்பரிய கட்டிடம் என்பதால் அதனை பாதுகாக்க உதவுமாறு வெளியுறவு அமைச்சகம் வலியுறுத்தியிருந்தது. மக்களுக்கு குறைந்த விலையில் தரமான மருந்துகள் கிடைக்கும் வகையில் மத்திய அரசின் மக்கள் மருந்தகங்கள் செயல்பட்டு வருகின்றன. தமிழகத்தின் அரியலூரில் இயங்கி வரும் மக்கள் மருந்தகம் தங்களுக்கு மிகுந்த பயனளிப்பதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
இந்த மக்கள் மருந்தை ரெகுலராக மருந்து மாத்திரை வாங்கி கொண்டு இருக்கிறேன். மற்ற கடைகளை விட இதில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, தரமும் நல்லா இருக்குது. இங்கே உள்ள ஸ்டாஃபுங்களும் எங்களுக்கு நல்லா மருந்து மாத்திரை எல்லாம் எழுதி கொடுத்து நல்ல முறையாக கவனிச்சிக்கிறாங்க. ஆனால் எங்களை மாதிரி எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. மாத்திரை வெளில போனால் பாஞ்சு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறுவா வருது. இங்கே போனால் ஐநூற்றி இருபது ரூபா, ஐநூற்றி பதினஞ்சு ரூபாக்குள்ளே தான் வருது.
நான் மாத்திரை எப்போதும் மெடிக்கலில் தாங்க வாங்குவேன். வேறு இடத்துல வாங்கினா எட்நூறு தொள்ளாயிரம் ஆகும். இங்கே வந்தால் ஐநூறு தான் ஆகுது. இருதயம் வீங்கியிருக்கு, அதுக்காக வீக்கமாக இருக்குது, இருதய மாத்திரை வாங்குகிறேன். நாங்கள் அங்கே வாங்குறதோட இங்கே வாங்குறதுக்கு சாப்பிட்டா உடம்பு நல்லா சுகமாக இருக்குங்க. எங்கள் ஏழை எளிய மக்களுக்கு நல்லா இருக்குங்க.
ஆக்சுவலாக நான் மாத்திரை வந்து வெளியே வாங்கிட்டு இருந்தேன். ஒரு அட்டை வந்துட்டு எனக்கு நூற்றி அறுபது இல்லைனா நூற்றி எண்பது ரூபா வரும். இப்போ பாரத மக்கள் மருந்தகம் இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை, ஐம்பது ரூபாயோட முடியுது. எனக்கு கொஞ்சம் இது வந்து சேவிங்ஸாகவும் இருக்குது. சர்க்கரை நோய்க்கு வந்துட்டு நான் மாத்திரை வந்து ஒரு மெடிக்கலில் கேட்டேன். ஒருத்தவங்க ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு வாங்குறேன்னு சொன்னாங்க. அதே சார் வந்துட்டு இப்போ பாரத மக்கள் மருந்து கடையில் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குறேன்னு சொன்னாங்க. இந்த உதவி செய்ததுக்கு மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
கேரளா, மாஹே மற்றும் தெற்கு கர்நாடக பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆந்திரா மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் உத்தரப்பிரதேசத்தின் பல மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கனமழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே பிரயாக்ராஜ், சோன்பத்ரா, மிர்சாப்பூர், ஜான்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதேபோல் ஜார்க்கண்டில் பெய்த மழையால் பல ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பீகாரில் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் வீட்டு உபயோகத்திற்காக நூற்று இருபத்தைந்து யூனிட் மின்சாரம் வரை இலவசமாக வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். இதன் மூலம் அம்மாநிலத்தில் உள்ள ஒரு கோடியே அறுபத்தேழு லட்சம் குடும்பங்கள் பயனடைவார்கள் என்று கூறியுள்ள அவர், அடுத்த மூன்று ஆண்டுகளில் இந்த பயனாளிகளின் வீடுகளிலும் பொது இடங்களிலும் சூரிய சக்தி தகடுகள் அமைக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். நலிவடைந்த குடும்பங்களைச் சேர்ந்தவர்களின் வீடுகளில் சூரிய சக்தி மேற்கூரை பொருத்துவதற்கான செலவை பீகார் அரசே முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் என்றும் திரு நிதிஷ்குமார் கூறியுள்ளார். லாஸ் வேகாஸில் நடைபெற்று வரும் free style grand slam chess போட்டியில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா மற்றும் அர்ஜுன் எரிகேசி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். பிரக்ஞானந்தா காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் நார்வேயின் மேக்னஸ் கார்ல்சனை வென்று மூன்று புள்ளி ஐந்து புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் உள்ளார். செக் குடியரசில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போஸ்லே, சீனாவின் உஷாங் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று, மூன்று ஆறு, பத்து ஏழு என்ற செட் கணக்கில் ரொமேனியாவின் கேப்ரியலா, மெக்சிகோவின் ஆனா சோஃபியா இணையை வென்றது. விக்டோரியா ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் ஷமீனா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் பதினொன்று நான்கு, பதினொன்று ஒன்பது, எட்டு பதினொன்று, பதினொன்று எட்டு என்ற செட் கணக்கில் பாகிஸ்தானின் மெவிஷ் அலியை வென்றார். பதினாறு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய வாலிபால் சாம்பியன் போட்டியில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா மூன்றுக்கு இரண்டு என்ற புள்ளிக்கணக்கில் உஸ்பெகிஸ்தானை வென்றது. இதில் வெற்றி பெற்றதன் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறவுள்ள பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான உலக வாலிபால் சாம்பியன் போட்டியில் பங்கேற்க இந்திய அணி தகுதி பெற்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தூய்மை நகரங்களுக்கான ஸ்வச் சர்வேக்ஷன் விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று வழங்கினார். பத்து லட்சம் பேருக்கு இலவசமாக செயற்கை நுண்ணறிவு பயிற்சி அளிக்கப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினின் விளம்பர அரசியலை மக்கள் ஒருபோதும் நம்பப்போவதில்லை என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். முற்றிலும் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட ஆகாஷ் பிரைம் ஏவுகணை லடாக்கில் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. Free style grand slam chess போட்டியில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா மற்றும் அர்ஜுன் எரிகைசி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.